யோ மனுஷா, என் மனுஷா, என்னையா இப்படி உறங்குற? மணி பத்து மணி ஆச்சு, ஆபீஸ்க்கு கிளம்பணுமா இல்லையா? அந்த கதையை கேட்டீங்கன்னா பெரிய கூத்து. என் மாமனார் இருக்கார்ல, அவரு நல்ல உத்தியோகத்துல இருந்தாலே பொண்ணு கொடுப்பாரா? அதே அவர்கிட்ட ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணம் முடிஞ்சிருவார்ல. நான் ஒரே ஒரு போய் சொன்னேன், மன்னாரன் கம்பெனில மேனேஜர்னு. உடனே டக்குனு பண்ண கொடுத்துட்டாருப்பா. உடனே தாலியை கட்டி நல்லா சந்தோஷமா இப்ப வந்துகிட்டு இருக்கேன். என்ன நீ போக போறப்ப என்ன நடக்கும்னு தெரியலப்பா. தங்கவேலு சூப்பர் வாழ்க்கை. ஆ பாவம், ஆனா அந்த புள்ளதே ரொம்ப பாவம். அப்புறம் ஆடி நம்பிட்டு கிடக்கு. என்ன செல்லப்பா, அப்ப நீ மட்டும் போய் சொல்லாமே வந்து உட்காந்துருக்கற, இனிமே தான் நீனும் பாருங்க வந்து உட்காந்துருக்கற. அப்பா எனக்கு கல்யாணம் ஆகலப்பா, உன்னை மாதிரி எந்த பொண்ணையும் ஏமாத்தல, எந்த மாமனாரையும் நான் ஏமாத்தலப்பா. ஐயோ பாவமே, கல்யாணம் ஆளே என்னையா என்னைய மாதிரி ஒரு பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை முடிச்சுக்கிறது இல்லையா? ம் சரி, நீ நல்லவே சொல்லாம இருக்க. நான் தான் என் மாமனாரையும் பொண்டாட்டியும் ஏமாத்திட்டியா? அவளுக்கு கண்டுபிடிக்கங்களே ஒரு நல்ல வேலையை கண்டுபிடிக்கணும். உனக்கு தெரிஞ்ச ஆபீஸ் ஆபீஸ் இருந்துச்சுன்னா ஒரு சொல்லியா செல்லப்பா, வேலை கிடைச்சு நம்ம ரெண்டு பேரும் வேலைக்கு போவோம். சரி வே தங்கவேலு, ரெண்டு பேத்துக்கும் வேலையே போய் போய் கம்பெனில ஏறி இறங்குவோம். கிடைக்கும் கிடைக்கும், கிடைக்காமையா போயிடும். சரி செல்லப்பா, வா எங்க வீட்டுக்கு வந்துட்டு போயேன். சரிப்பா வரேன் வரேன் வரேன், நம்ம வீட்டுக்கு வராமையா? ஏன் வாங்கி நீ என் ஃப்ரெண்டு இவரு, நான் என் ஆஃபீஸ்ல தான் கிளர்க்கா இருக்காப்ல, நான் மேனேஜரு. அதனால சரி உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோன்ட்டு கூட்டிட்டு வந்தேன். ஏன் என்ன தங்கவேலு, உன் பொண்டாட்டியா அண்ணாந்தே பார்க்கணும் போல. நீ குட்டையா இருக்க, உன் பொண்டாட்டி எப்படி நெடுவாளி மாதிரி நெடுமர மாதிரி இப்படி நீட்டமா இருக்கு. என்ன செய்யா செல்லப்பா, என் பொண்டாட்டி நானே கொண்டாடிக்க பொண்டாட்டியாவது ஹைட்டா இருக்கட்டும், ஹைட்டான பொண்ணா பாத்துக்கிட்டேன், என்ன இதுல தப்பு? சரிப்பா சரிப்பா, என் தங்கச்சி நல்லா தையா இருக்கு. வாங்கண்ணே, ரொம்ப சந்தோஷம்னே. ஏன் வீட்டுக்காரர் உங்க மேனேஜரா இருக்காரு, நீங்க கிளர்க்கா? சரிங்கண்ணே சரிங்கண்ணே, ரொம்ப சந்தோஷம். இருங்க ஒரு நிமிஷம் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். அம்மா நெடுவாளியே வாங்க மாமா, வாங்க வாங்க. ஏன் நெடுவாளியே யாருங்க? எங்க நான் சொல்லிருக்கீங்க, எங்க மாமா ஒருத்தர் இருக்காருன்னு, அவர் தாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம், உட்காருங்க சார். ஆ மாமா உட்காருங்க மாமா, இந்த காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன் எல்லாத்துக்கும். கல்யாணத்துக்கு வர முடியல, அதே மாப்பிள்ளைய பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் நானு. ஓ அப்படிங்களா, சரிங்க சரிங்க. நெடுவாளியே மாப்பிள்ளை என்ன வேலை பாக்குறாரு? மாமா என் வீட்டுக்காரு சென்னையிலேயே பெரிய கம்பெனி மன்னாரன் கம்பெனில மேனேஜரா இருக்காரு மாமா. ஆ என்னமா அது, மன்னாரன் கம்பெனி மேனேஜரே நான் தான். அவர் எந்த மன்னாரன் கம்பெனில மேனேஜரா இருக்காரு? இப்ப தங்கவேலு, எனக்கு அர்ஜென்டா ஒரு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். டேய் என்னடா இப்படி கழட்டி விட்டு போற? அதுவும் சரிதான், உனக்கு என்ன கல்யாணமா காட்சியா? கழட்டி விட்டு நீனு எஸ்கேப் ஆயிடலாம், என்னால கழட்டி விட முடியாதே. சரிடா தங்கவேலு, பொழைச்சு கிடந்தா பாப்பான், மீட் பண்ணுவான், பார்க் அதே பார்க் வந்துரு, பாய் பாய். ஏங்க என்னங்க சொல்றாங்க மாமா? சொல்லுங்க உங்க கம்பெனிய பத்தி. வேற மன்னாரன் கம்பெனி எதுவும் இருந்தாலும் இருக்கும், சொல்லுங்க. ஆமாங்க மாமா சார் மாமா, இன்னொரு கம்பெனி இருக்கு, மன்னாரன் கம்பெனின்னு ஒரு கம்பெனி இருக்கு மாமா சார் மாமா, உங்களுக்கு தெரியாது. நெடுவாளி என்ன உன் புருஷன் நீயும் மாமான்ற, அவர் மாமா சார் மாமா மாமா சார் மாமான்ற. சரி அதை கூட விடு, சென்னையிலேயே ஒரே ஒரு கம்பெனி மன்னாரன் கம்பெனி தான் இருக்கு, அதுக்கு மேனேஜர் நான் தான். உன் புருஷன் பேசுறது பூரா பித்தலாட்டம் பாத்துக்க, நல்லா ஏமாந்துட்டா பாத்துக்க, ஒன்னும் ஆள் சரியில்லை. பாவி சொட்ட மனுஷா, நீ இருக்கே வந்தியா, இனி போட்டு கொடுக்குறதுனே வந்திருக்கேன் போலவே. நல்லா சொகுசா டிஃபன் கேரியர்ல கொண்டு போய் நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து நல்லா வந்தேன். அதுக்குள்ள வேலை கிடைக்கும் இப்படி மாட்டி விட்டாரு இந்த ஆளு. நெடுவாளி உன் புருஷனை நல்லா கவனிச்சு வச்சுக்கா, நிறைய போய் பேசுறாரு, நான் வர்றேன். யோ அவங்க சொல்றதெல்லாம் உண்மையாயா? ஆமாடி, ஓ சொல்றதெல்லாம் உண்மைதான்.
யோ, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இப்படி ஒரு பொய் சொல்லி என்னைய கல்யாணம் பண்ணிருப்ப. இடி போண்டாட்டி, உன்னோட அழகை பார்த்து மயங்கி தாண்டி மாமி பொய் சொல்லிப்புட்டேன் பொய் சொல்லிப்புட்டேன். ஓ அப்பங்காரன் பொய் சொன்னாதான் கட்டி கொடுப்பாருன்னு தெரிஞ்சு போச்சு. அவர் தானே கண்டிஷன் போட்டாரு, அதனால பொய் சொல்லிட்டேன்டி. இல்லாட்டி நான் பொய் சொல்லிப்பேனா? உன்னைய விட்டு அவன் எனக்கு யாரையும் கட்டுறதுக்கு மனசு இல்லாட்டி அதனால தாண்டி பொய் சொன்னேன். இப்ப என்ன மாமனுக்கு மன்னாரன் கம்பெனி நீ வேலை என்ன சிங்கப்பூர்லயே பெரிய அப்பாயின்மெண்ட் கிடைச்சு பெரிய வேலைக்கு போயிட்டு வந்துருவேண்டி. கொஞ்ச நாள் போரும். யோ, அழகை பார்த்து கல்யாணம் பண்ணே அதை பார்த்து கல்யாணம் பண்ணேன்னு சொல்லாம ஒழுங்கா வேலையை பாரு. இல்லாட்டி அவளைதான் பாத்துக்கோ. அழகு வந்து சாப்பாடு போடுமா? போய் வேலைக்கு போய் சம்பாரிச்சாதே இந்த மாதிரி பியூட்டி பார்லர்லாம் போய் நான் மேக்கப் போட்டுக்கிட்டு நல்லா ஸ்டைல் பண்ணிக்கிட்டு நல்லா அழகா என் புருஷன் மேனேஜர் மேனேஜர் அழப்பிக்கிட்டு தெரிய முடியும் பார்த்துக்கோ. ஒழுங்கா போய் வேலையை தேடிக்க பார்த்துக்க, இல்லாட்டி அவ்வளோதான். ஏ நெடுவாளி, பத்து நாள்ல வேலை தேடி வரலாட்டி எனக்கு ஒரு வேளை காப்பியை நிப்பாட்டிரு. இருபது நாள்ல வேலை தேடி வராட்டி எனக்கு ஒரு வேளை சாப்பாடு நிப்பாட்டிருடி போட்டாட்டி. ஆ சரியா, அப்ப ஒரு மாசத்துல வேலை தேடி வராட்டி என்ன பண்றதா? வெளியில நிறுத்து, வெளியில நிறுத்து, வெளியில என்ன வீதியில நிறுத்தி போடுவேன்.